சொல்லு தலைவரை பற்றி கதைக்காதேண்டு. ஓகே, உனக்கு இருக்கிற அதே உரிமை எனக்கு இருக்குது, நான் கதைக்காம சொல்றேன். ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் தண்டை அரசியல் செய்யறதுக்காண்டி எந்த தெய்வத்தை பாவிக்க விடையிலாது. நாங்க இங்க செத்தது எங்கண்ட வேலை, நாங்க இங்க காணா போனது எங்கண்ட வேலை. இதை கொண்டு அரசியல் செய்யாது உன்னோட நல்லா செய்ய சமூகத்துக்கு சீமானால ஒரு ஐம்பது வீடு கட்டி கொடுக்கிற மகள் வச்சுட்டேன்.
ஆட்சிக்கு வந்தது ஆட்சிக்கு வந்தது நாங்கள் இல்லை, நாங்கள் எதிர்க்க வேண்டாம்.
ஆ ரைட், ஆ நூறு வீதம் தெரியும் ஆட்சிக்கு வர மாட்டாரு. இப்ப நான் சொல்லலாமா? நான் ஜனாதிபதியாகின்ற காலப்பகுதிகளில் எங்களுடைய தேசிய தலைவரை நான் விண்ணம் பெரிய ஜனாதிபதி ஆகலுமா என்னால? அண்ணா ஏழுமா?
நாங்கள் எதிர்க்காம
ஏழாது. தேசிய ஓ அண்ணா ராமனா நச்சுனா பொறுத்த வரைக்கும் தேசிய தலைவர்ன்றது எங்கண்ட உயிர், எங்கண்ட கடவுள். அதை இன்னொரு நாட்டின் அரசாங்க அரசியலுக்கு பாய்க்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள. நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கோ, காசு அனுப்புங்க சீமானுக்கு, சீமான் இதே மாதிரி கத்துவார், நீங்க செத்து போவீங்க, சீமான் செத்து போயிடுவார். மரியாதை விளையாங்க கொள்ளுங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தெரிஞ்சு தெரியாம.
அப்படி விடையலாம். என்னன்னு விடுறது? எந்த தலைவற்ற கொடி அதை நான் வச்சிருப்பேன் நெஞ்சில. எனக்கு நாளைக்கு நான் பண்ண மாட்டேன், சிங்களவன் ஒருத்தன் சுட்டு சாக கொள்ளட்டும். நான் என்ன ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல தேசிய தலைவர்கிட்ட கொடியை கழுத்துல கட்டி கொண்டு நான் கதைப்பேன். எனக்கு அந்த துணிவு இருக்குது, எனக்கு அந்த துணிவு இருக்கு. மற்றவன் பெருசு விடையிலாது, விடையிலாது. அது எந்த என்ன, அது எந்த அப்பா என்னுடைய சகோதரன் சாயக்குள்ள தலைவர் என்று கடவுள் என்று வச்சிருந்த தலைவர் என்ன, அதை இன்னொரு நாட்டுக்கு அரசியல் செய்யறதுக்கு ஃப்ரீயா கொடுக்கலாது. அதை ஃப்ரீயா கொடுக்கல, வியாபாரம் செய்யறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். என்னுடைய பதில்கள் பிள்ளையா இருந்தா மன்னிச்சு கொள்ளுங்கோ. சீமாண்ட ஃபேன், விஜய் ஃபேன் எல்லாரும் அடிபடுங்கோ, எனக்கு அது பிரச்சனையும் இல்லை. நான் ஒருத்தட்ட ஃபேனும் இல்லை, நான் ஒரு சொந்த ஃபேன். எனக்கண்டு ஃபேன் வச்சிருக்கிறார்கள் தான் நான், எனக்கு மற்றவன்ட ஃபேன் இல்லை நான். சீமான் கூலரட்டும், மரத்தை கட்டி பிடிக்கட்டும், அது எனக்கு பிரச்சனையே இல்லை. அதை விட்டு அரசியல் என்ன? நான் போய் இந்தியாவில் அரசியல் செய்ய போறேன். இந்த காரணத்துக்கு நான் இந்தியாவில் போய் அரசியல் செய்யற நேரம் இந்தியா நம்மளுக்கு என்ன தான் பார்க்கும். நான் பாராளுமன்றத்தில் தமிழனை பற்றி கதைச்சது வந்து பதினாலு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அவ்வளோ பார்த்துருக்க பார்த்துருக்கிறவன் வந்து சிங்க இந்தியா தமிழ்நாட்டுக்காரர். சில நேரத்தில் ஹோல் வரும், சாரே நீங்கள் இங்கே படம் நடிக்க வாரீங்களா சாரே என்று. அந்த அளவில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆகவே ஒரு நாளுமே நாங்கள் எங்கண்ட கொடியை இன்னொருத்தன் தங்களுடைய அரசியலுக்கு பாவிக்கிறது என்னுடைய தலைவர். சில பேர் சொன்னா வரலாற்றை கடத்துறேன், வரலாற்றை கடத்துறேன் ஏன் லண்டன்ல வந்து உண்டியில வச்சு கொடுக்குறீங்க? அதுக்காண்டியா? நானும் தான் வெளிநாட்டில் தெரிகிறேன். நீங்கள் யாரும் ஆசைப்பட்டு கொண்டு வந்து தம்பி என்ன தந்தா, அல்லது அண்ணா ஒரு ஆள் எனக்கு புக் பண்ணி தந்தா ஓகே நான் வந்துட்டு போறேன்னு சொல்றேன். நான் வந்து இங்க குழி கொண்டா இருக்கிறேன் உண்டியில, ஒவ்வொரு கடையிலையும் சீமான குண்டியல் குளறதுக்கு. அப்ப நானும் குளறலாமே. ஆனா அவருடைய அரசியல் அது அவருடைய தனிப்பட்ட இது. அவர் எங்களை தமிழ்ல மணி தர போறாரோ? பிராக்டிக்கலா யோசிங்க அண்ணா, பிராக்டிக்கலா யோசிங்க. அவங்களை தமிழ்ல மணி தர போறாரோ? நடக்குமா நினைக்கிறீங்களா நீங்க? அண்ணா நீங்களும் செத்து போயிருங்க, நானும் செத்து போயிருக்கேன்.
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா? என்ன சம்பாத்தியா? நான் மாமூல் வாங்குற இடத்துல வந்து பிச்சை எடுக்க வராத, பிச்சை எடுக்க வராத, பிச்சை எடுக்க வராத எத்தனை தடவை சொல்லிருக்கேன் உனக்கு?
நான் பிச்சை எடுக்கிற இடத்துல மாமூல் வாங்க வராதீங்க, மாமூல் வாங்க வராதீங்கன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
என்னை விட அதிகமா சம்பாதிக்கிறேங்கிற திமிரா உனக்கு? இருடா, உன்னைய வச்சுக்கிறேன், என்ன வச்சுக்கிறேன். இவனை எப்படி தூக்குறது?